நம்ம Ajith நடிப்பில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் உருவாகி உள்ள திரைப்படம் தான் Good Bad Ugly. இந்த படம் பார்த்தீங்கன்னா நேற்று உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் Ajith நடிப்பில் ஜி we Prakash Kumar இசையில மிக பிரம்மாண்டமாக இந்த படத்தை பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. படம் எதிர்பார்த்தது போலவே ஒரு மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்திருக்கு. ஆனால் பொதுவாக ஒரு படங்கள் வெளியானால் அதனுடைய போட்டி நடிகர்களின் ரசிகர்கள் அந்த படத்துடன் ஒப்பிட்டு அதனை சோசியல் மீடியாக்கள்ல செலிப்ரேஷன் பண்ணுவதுண்டு. அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நம்ம AK அவர்களுக்கு போட்டி நடிகர் தளபதி விஜய் அவர்கள் தான். இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது Good Bad Ugly திரைப்படம் ரிலீஸ் ஆகி இன்றுடன் ஒரு நாள் ஆகிவிட்டது. ஆகையால வசூலை எதிர்நோக்கி ரசிகர்களுமே ஆவலுடன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தற்போது Good Bad Ugly திரைப்படத்துடைய வசூல் விவரம் வெளியாகி இருக்கு. அதாவது இந்த திரைப்படம் உலகம் முழுக்கவே கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது கோடி வரை தான் வசூலாகி இருக்கா. தளபதி விஜய் அவர்களுடைய நடிப்புல கடைசியாக வெளியான கோட் திரைப்படம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து தொண்ணூறு கோடி வரை வசூலாச்சு. ஆகையால தளபதியுடைய சாதனையை நம்ம AK அவர்கள் முறியடிக்கவில்லை அப்படின்னு தளபதி ரசிகர்கள் சோசியல் மீடியாக்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. இதனை செலிப்ரேட் பண்ணிட்டும் இருக்காங்க. சரி ஓகே, இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Thalapathy Talkies அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.